Hi sisters, welcome to Joy Designer channel. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதில் நிறைய கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த சம்மருக்கு நிறைய ஆஃபர்ஸும் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் டாப்புக்கே ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் எல்லாம் அம்பல்லா டாப் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸோ இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னா நம்மளுடைய ஃபிஃப்டி டூ செஸ்ட் மெஷர்மெண்ட்டில் லாங் அம்பல்லா கலெக்ஷன்ஸ் தான். So three twenty five rupees கொடுத்துட்டு இருந்த இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் டூ செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான். மூணு பீசஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா all over India free shipping கொடுக்குறோம். நல்ல லாங்காக கொடுத்துட்ருக்கோம். நல்ல ஒரு செமி அம்பல்லால உங்களுக்கு சூப்பராக இந்த மாதிரி ரோப் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஸ்டைலிஷான ஒரு கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். ஃபார்ட்டி எயிட் லென்த் வந்துடும். ஃபிஃப்டி டூ செஸ்ட் மெஷர்மெண்ட் வரும். நல்ல பிக் சைஸ்க்கு சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ கலெக்ஷன்ஸ் எதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளே தெரியும் நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ரெயானில் ப்ரீமியம் குவாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. நெக்கும் பார்க்க போனால் ரொம்ப வியூ ரொம்ப அழகாக ரவுண்ட் நெக்கில் ஒரு we shape கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ செம்ம அழகான கலெக்ஷன். எனக்கு பின்னாடி இருக்கிறதும் அந்த கலெக்ஷன்ஸ் தான், சரிங்களா? எனக்கு பின்னாடி இருக்கிற கலெக்ஷன்ஸும் அதுதான். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அது உடனே ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருந்தது இந்த சம்மருக்காக உங்களுக்காக நாங்கள் டூ செவன்ட்டி ஃபைவ். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஆன்லைன் கஸ்டமருக்கு த்ரீ பீசஸ் எடுத்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ ஷிப்பிங்கும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அருமையான கலெக்ஷன்ஸ், ஒன்று ஒன்றும் லட்டு லட்டான கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லைங்க, இந்த கலெக்ஷன் தான் இருக்கா அப்படின்னா இல்லை, ஒன் டபுள் நைனுக்கு semi umbrella three X L four X L five X L கொடுத்துருந்தோம். ஸோ அது வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன், போய் ஜாயின் பண்ணி பார்த்துக்கோங்க. கலெக்ஷன்ஸ் ஒன்று ஒன்று சூப்பராக இருக்கும். ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு பிக் சைஸஸ் கொடுத்துருக்கோங்க. ஸோ அது வேணுன்றவங்க டக்குன்னு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது. டக்கு புக்குன்னு ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் கிடைக்கும். அதையும் நாங்கள் சொல்லிடுறோம். எங்ககிட்ட பொறுத்த வரைக்கும் ரேட் ரொம்ப ரீசனபிளாக இருக்கிறதால குயிக்காக வந்து மூவ் ஆகும், அதனால தான் சொல்கிறேங்க. ஸோ செம்ம அழகான கலெக்ஷன். ஒன்
ருபீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன். கலர்ஸும் ஒன்று ஒன்று ரொம்ப மைல்டாகவும் இருக்கும், டார்க் கலர்ஸும் இருக்கும். மைல்டு வேணுன்றவங்க மைல்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. டார்க் கலர்ஸ் வேணுன்றவங்களும் டார்க் கலர்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. இது எல்லாமே மினிமம் குவான்டிட்டியில் தான் இருக்கும். ஒன்று ஒன்று செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு ஃபிஃப்டி டூ செஸ்ட் மெஷர்மெண்ட், ஃபிஃப்டிக்கும் ஃபிஃப்டி டூக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து டூ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் அப்படின்றப்போ வெளியில் இது four fifty three double nine போயிட்டுருக்கு. ஸோ தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த கலெக்ஷன் செம்ம ஒர்த்து உங்களுக்கு இந்த ரேட்டுக்கு. ஸோ நம்மக்கிட்ட இந்த கலெக்ஷன் மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. டெய்லி டெய்லி இந்த ஏப்ரல் மந்த் ஃபுல்லாகவே ஆஃபர்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆஃபர்ஸ்னால் சும்மா கிடையாது. சிங்கிள் பீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ்ஸில் சூப்பராக போயிட்டுருக்கு. ஒவ்வொன்றுமே ரொம்ப சூப்பரான கலெக்ஷன். பிக் சைஸ் வெரைட்டி வேணுன்றவங்க இன்னும் நான் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கேன் ஒன் டபுள் நைனு. ஸோ அது வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்களுக்கு லிங்க்கும் கொடுக்குறேன். நம்ம ஷாப் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா Coimbatore town hall Pothys back side H M R hotel இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அஜ்மீர் ஹோட்டல் இருக்குது. ஸோ அஜ்மீர் பிரியாணி நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் ஷாப் இருக்கும். அதை தொட்டாப்பில் மேலே பாருங்கள் நம்ம ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ கண்டிப்பாக நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறைய அள்ளிட்டு போகலாம். ஏப்ரல் மந்த் ஃபுல்லாகவே ஆஃபர் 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 தான். ஸோ ஃபோர் டபுள் நைனுக்கு அஞ்சு டாப் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. ஹோல்சேல் ரேட்டில் நாங்கள் சிங்கிள் பீசஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் வெரைட்டி கலெக்ஷன்ஸாக கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ அது மட்டும் இல்லை, இதே மாதிரி உங்களுக்கு இதில் வந்து வெரைட்டி பட்டர்ஃப்ளைல டாப்ஸ் வேணும், பிக் சைஸஸ் வேணும், பாகிஸ்தானி மாடல் வேணும் அப்படிலாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா நம்மக்கிட்ட பிக் சைஸில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லை, நார்மல் எம் டூ டபுள் எக்ஸ்லையும் நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். நம்ம ஷாப்போட வியூங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு தாராளமான ஸ்பேஸ் இருக்குது. காம்போக்குன்னு நாங்கள் வந்து தனியாக செக்ஷனே ஒதுக்கி வச்சுருக்கோம். அஞ்சு டாப் நானூற்றி தொண்ணூத்தொம்போது, நாலு டாப் நானூற்றி தொண்ணூத்தொம்போது, அம்பல்லா டாப் நாலு டாப் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, அஞ்சு டாப் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஜெகின்ஸ் எயிட்டி நைன் ருபீஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக நேரில் வந்தீங்கன்னா தான் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸை நீங்கள் வாங்கிட்டு போக முடியும். So thank you so much. Tata, bye.